ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்றைக்கி கோவக்காய் வறுவல் செய்ய போகிறேன். இந்த மாதிரி கோவக்காயை கட் பண்ணி வச்சுக்கோங்க. கோவக்காயை யாரும் சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. சாம்பார் சாதம், தயிர் சாதம், ரசம் அதுக்கெல்லாம் நீங்கள் இந்த கோவக்காயை வச்சு சாப்பிட்டிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். கடாயை வச்சுக்கலாம். சீரகம் போட்டுக்கலாம். மிளகு போட்டுக்கலாம் ஒரு கரண்டி. தனியா ஒரு கரண்டி போட்டுக்கலாம். காஞ்ச மிளகாய் போட்டுக்கலாம். நல்லா மினி லைட்டாக சூடு பண்ணிக்கலாம். சூடு பண்ணி வறுத்துக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். அதில் கோவக்காயை போட்டுக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒரு 10 நிமிஷம் வேகட்டும். 10 நிமிஷம் வேகட்டும். தண்ணி ஊற்ற வேணாம். தண்ணி ஊற்றாமலே அந்த சூட்டு பதத்துலேயே கொஞ்சம் வேகட்டும். அது மூடி போட்டு வச்சுக்கலாம். இன்னொரு கிளறு கிளறிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 20 நிமிஷம் இன்னும் கொஞ்சம் வேகட்டும். மூடி போட்டு வச்சுக்கலாம். இப்போ 20 நிமிஷம் ஆயிடுச்சு. எடுத்து பார்க்கலாம். இப்போ கொஞ்சம் வதங்கிருச்சு. இந்த அமுக்கி பார்த்தா வெந்திருக்கான்னு தெரியும். வெந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச மிளகாய் தூளை போட்டுக்கலாம். காய் வேகும்போது கொஞ்சம் உப்பு போட்டோம். இப்போ கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ மூடி போடாமல் ஒரு 10 நிமிஷம் அப்படியே வதக்கி விட்டுக்கிட்டே இருக்கலாம். செஞ்சு முடிச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். கோவக்காய் வறுவலை நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கோவக்காய் வறுவல் ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.